வணக்கத்துடன் PEPPER AND SALT NEWS என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். தமிழர் தாயகத்திற்கு anuraa அவர்கள் வந்தார், வாய்மூடிக்கொண்டார், திரும்பிச் சென்றார். இதுதான் வருத்தமான ஒரு பதிவாக இருக்கிறது. anuraa அவர்கள் தமிழர் தாயகத்திற்கு வருகிறார், பொங்கல் விழாவில் கலந்து கொள்ள இருக்கிறார், இன்னும் பல நிகழ்வுகளில் கலந்து கொள்ள இருக்கிறார். ஒரு பெரிய எதிர்பார்ப்பு மக்கள் மத்தியிலே இருந்தது. காரணம், பறிக்கப்பட்டிருக்கக்கூடிய காணிகளை மையப்படுத்தி ஏதாவது ஒரு தீர்வை anuraa அவர்கள் எடுத்து வைப்பார் என்கின்ற நம்பிக்கை எல்லோருடைய மனதிலும் இருந்தது. அந்த நம்பிக்கையோடு தான் anuraa அவர்களை இம்முறை எல்லோரும் எதிர்பார்த்து காத்திருந்தார்கள். அந்த எதிர்பார்ப்பும் அதனை மையப்படுத்தியதாக இருந்தது. மக்கள் அனைவருமே anuraa அவர்களுக்கு கொடுத்திருந்த வரவேற்பில் கூட தங்களுக்கான ஒரு தீர்வை இவர் இந்த முறை கொடுத்து விடுவார் என்கின்ற ஒரு எண்ணம் தான் இருந்தது. ஆனால் anuraa அவர்கள் தமிழர் பகுதிக்கு வந்தார். இராணுவம் கைப்பிடித்து வைத்திருக்கக்கூடிய இடத்தில் தன்னுடைய நடைபயிற்சியை முடித்து கொண்டார். அந்த நேரங்களில் பார்த்த மக்களிடம் ஹாய் என்று சொல்லிக்கொண்டு தன்னை எளிமையானவராக காட்டிக்கொண்டார். அதன் பின்பு அவர் வாய்மூடி அமைதியாக திரும்பி சென்று விட்டார். காணிகளை இழந்து இருக்கக்கூடியவர்களுடைய நிலைமை என்ன, அதற்கான தீர்வை சொல்லுவார் என்று எதிர்பார்க்கப்பட்ட களம் ஒட்டுமொத்தமாக மாறி நிற்கக்கூடிய சூழல் எதனால் அமைந்தது, இதை குறித்தெல்லாம் நாம் பார்க்க வேண்டியதிருக்கின்றது. anuraa அவர்கள் தமிழர் பகுதிக்கு செல்கிறார் என்கின்ற பொழுது உதயன் கம்பன் பில்லா போன்றவர்களெல்லாம் கடுமையாக எதிர்த்தார்கள். குறிப்பாக உதயன் கம்பன் பில்லா, நீங்கள் பொங்கல் சாப்பாடு சாப்பிடச் செல்கின்றீர்கள், ஆனால் சிறைச்சாலைகளில் புத்த தேரர்கள் சிறைச்சாலை உணவை உண்டு கொண்டிருக்கிறார்கள் என்று anuraa அவர்கள் மீது ஒரு கடுமையான விமர்சனங்கள் எடுத்து வைக்கப்பட்டதுண்டு. எனவே அனுராவுடைய இந்த வருகை விமர்சனத்திற்கும் உட்படுத்தப்பட்டது, எதிர்பார்ப்புக்கும் உட்படுத்தப்பட்டது. தமிழர்களை பொறுத்த மட்டில் இழந்திருக்கக்கூடிய காணிகளின் பட்டியல் ஏராளம். ஆனால் இந்த காணிகள் திருப்பி கிடைக்குமா என்கின்ற விடயம் கேள்விக்கணைகளாகவே இருக்கின்றன. பலாலி அந்தோணிபுரத்தில் இராணுவத்தினால் கைப்பற்றப்பட்ட இடத்தில் anuraa அவர்கள் நடைபயிற்சி மேற்கொண்டார். அந்த நடைபயிற்சி மேற்கொள்கின்ற அந்த சூழலில் கூட அவருக்கு தெரிந்திருக்கக்கூடிய வாய்ப்பு இல்லாமலா இருந்திருக்கும் என்கின்ற கேள்வி வருகிறது. இந்த இடம் தமிழர்களிடமிருந்து பறிக்கப்பட்ட இடம் என்று. ஆனால் அதை குறித்து எந்த விதமான கவலையும் அவர் கொள்ளவில்லை. மக்களை சந்தித்தார், எல்லோரிடம் ஒரு ஹாய் என்று அறிவித்தார், திரும்பிச் சென்றார். ஆனால் பேசுகின்ற பொழுது மிக அழகாக பேசிவிட்டார். என்ன கருத்துக்களை பேசினார் என்றால், மக்கள் வந்து ஒற்றையாட்சியை விரும்புகிறார்கள், தேசிய கட்சி எங்களை நன்றாக வைத்து கொள்ளும் என்ற நம்பிக்கை மக்களிடம் இருக்கிறது. இதற்கு முன்பு ஆட்சி செய்தவர்களிடம் இல்லாத நம்பிக்கை என் மீது இருக்கிறது. அதனால்தான் மக்கள் எனக்கு வாக்களித்திருக்கிறார்கள். அவர்களுடைய அந்த வாக்கு என்னை ஒரு நேர்மை, அதாவது இருபாலருக்கும் சமமான ஒரு ஆட்சி முறைமை கொடுப்பதற்கான ஒரு களத்தை நோக்கி அது கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறது என்கின்ற விடயத்தை மிக தெளிவாக எடுத்து வைத்தார். அப்படி என்றால் ஒரு வாக்கு வங்கியை மையப்படுத்திய அரசியல் களத்தை நோக்கி நகர்ந்திருக்கிறதா anuraa அவர்களுடைய இந்த பயணம் என்கின்ற கேள்விகள் எழும்புகின்றன. பலர் புலம்புகிறார்கள். அதாவது தமிழர்களை பொறுத்த மட்டில் அவர்கள் மிக மிக எதிர்பார்ப்போடு இருந்தவர்கள் புலம்புகிறார்கள். அதுவும் குறிப்பாக அவர்கள் போடுகின்ற பட்டியல்களை பார்த்தால் இவ்வளவு காணிகள் இராணுவத்தின் கையில் இருக்கிறதா என்கின்ற கேள்விகள் எழும்புகின்றன. இந்த காணிகளை மீட்டெடுப்பதற்கான களம் எப்பொழுது அமையும் என்கின்ற விடயங்கள் தொடர் கேள்விகளாகவே அமைந்துவிட்டன. வட்டக்கச்சி என்கின்ற பகுதியில் நானூற்றி பதிமூணு ஏக்கர் நிலம் இராணுவத்தின் வசம் இருக்கிறது. வெள்ளாங்குளம் பகுதியில் அஞ்சூறு ஏக்கர் நிலம் இராணுவத்திடம் இருக்கிறது. தொராலியில் சுமார் ஆயிரத்தி இருநூறு ஏக்கர் இராணுவத்திடம் இருக்கிறது. அதுபோல சாந்தபுரத்தில் அறுநூறு எண்ணூ அறுநூத்தி எண்ணூறு ஏக்கர் நிலம் அரச இராணுவத்திடம் இருக்கிறது. ஜெயபுரத்தில் நூற்றி இருபது ஏக்கர் இராணுவத்திடம் இருக்கிறது. மலையாளபுரத்தில் எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டு ஏக்கர் இருக்கிறது. ரெண்டாயிரம் காணிகள், அதாவது புன்சை நிலங்கள் இராணுவத்திடம் இருக்கிறது என்று இவ்வளவு நிலங்கள் இராணுவத்தின் கைவசம் இருக்கிறது. இந்த கை கைப்பற்றப்பட்டிருக்கக்கூடிய இந்த நிலங்களுக்கான விடிவை anuraa அவர்களுடைய இந்த வருகை உருவாக்கும் என்கின்ற எதிர்பார்ப்பு தான் எல்லோர் மத்தியிலுமே இருந்தது. ஆனால் இங்கு அவை எதிர்வினை காட்டிவிட்டது என்பதைத்தான் பார்க்க முடிகின்றது. அப்படி என்றால் இந்த தையிட்டு விகார் விடயத்தில் கூட anuraa அவர்கள் மௌனச்சாமியாராகிவிட்டாரா என்கின்ற கேள்வியும் எழும்பாமல் இல்லை. anuraa வந்துவிட்டால் பெரிய மாற்றங்கள் ஏற்படும் என்று கடல் தொழில் அமைச்சர்கள் போன்றவர்களெல்லாம் பெரும் கருத்துக்களை எடுத்து வைத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களும் அனுராவோடையே பயணித்து கொண்டிருந்தார்கள். அவர்களுக்கு தெரியும் தமிழர்களுடைய காணிகள் பெருவாரியாக பறிக்கப்பட்டிருக்கக்கூடிய விடயங்கள். அவைகளிலிருந்து அவர்களுக்கான ஒரு மீள்வை உருவாக்குவதற்கான களத்தை இந்த அரசு எடுக்க வேண்டும், அதற்கு உங்களால் தான் முடியும் என்கின்ற ஒரு அழுத்தத்தை anuraa அவர்களுக்கு கொடுப்பதற்கு கடற்தொழில் அமைச்சர் போன்றவர்கள் தவறிவிட்டார்களா என்கின்ற கேள்விகள் எழும்பாமல் இல்லை.
நைனா தீவிற்கு சென்ற anuraa அவர்கள் அங்கிருக்கக்கூடிய மடாதிபதியை சந்திக்கின்றார். அந்த மடாதிபதி தையிட்டி விகார் பகுதியில் அதாவது தமிழர்களுடைய காணிகள் பறிக்கப்பட்டிருக்கிறது என்கின்ற விடயத்தை அழுத்தமாக பதிவிட்டவர். அவரை சந்தித்து பேசுகின்ற பொழுது கண்டிப்பாக இந்த பிடிக்கப்பட்டிருக்கக்கூடிய காணிகளை திருப்பி கொடுத்து விடுங்கள் என்கின்ற விடயத்தை மையப்படுத்திய கருத்துக்களை அவர் எடுத்து வைத்திருக்கக்கூடும். ஆனால் அங்கு கூட anuraa அவர்கள் எந்த விதமான ஒரு அதற்கான நடவடிக்கை எடுப்பதற்கான ஒரு களத்தை அவர் எடுக்கவில்லை. இன்னொரு தேரர் மிக அழுத்தமாக பதிவிட்டிருக்கின்றார், தையிட்டு விகாரில் பறிக்கப்பட்டிருக்கக்கூடியவர்களுடைய காணிகளை மீட்டெடுத்து அவர்கள் கையில் ஒப்படைத்து விடுங்கள், அதுதான் மனித தர்மம் என்று இன்னொரு தேரர் குறிப்பிட்டிருக்கின்றார். அப்படி என்றால் பறிக்கப்பட்டிருக்கக்கூடிய காணிகளுக்கு சொந்தக்காரர்கள் அனைவருமே தமிழர்களாக இருக்கிறார்கள், பறித்தவர்கள் அனைவருமே சிங்களத்தை சார்ந்தவர்களாக இருக்கிறார்கள். எனவே அந்த வலியை நீங்கள் உணர வேண்டும் என்கின்ற கண்ணோட்டத்தோடு உங்கள் இனத்தை சார்ந்த புத்த தேரர்களை எடுத்து வைக்கக்கூடிய களங்கள் அரங்கேறி இருக்கிறது. ஆனால் anuraa அவர்கள் எதை குறித்தும் கவலைப்படவில்லை. இரண்டு நாள் வந்தார், பொங்கல் விழாவில் இருந்தார், உண்டார், அங்கே மக்களோடு மக்களாக இருந்து செல்ஃபி எடுத்துக்கொண்டார், மக்களிடம் அந்யோன்யமாக இருப்பது போல காட்டிக்கொண்டார். அதன் பின்பு அடுத்த நாள் நிகழ்வுக்கு தயாரானார். பலாலி அந்தோணிபுரத்தில் இராணுவம் கையகப்படுத்தி வைத்திருந்த இடத்தில் நடைபயிற்சியை மேற்கொண்டார். அப்படி நடைபயிற்சியை மேற்கொள்ளக்கூடிய சூழலில் அங்கிருக்கக்கூடிய மக்கள்கள் அவரை பார்த்து ஐயா என்று அழைத்து கைகாட்டிய பொழுது கைகாட்டி கொண்டார். எல்லோருடைய மனதிலும் ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது, கண்டிப்பாக இந்த காணிகளையெல்லாம் திருப்பி கொடுத்துவிட அரசு நடவடிக்கை எடுக்கும் என்று. ஆனால் எப்படி வந்தாரோ அப்படியே anuraa அவர்கள் திரும்பியிருக்கிறார். அப்படி என்றால் சிங்களர்கள் மிரட்டக்கூடிய மிரட்டலுக்கு அனுராவும் பயந்துதான் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார் என்பதுதான் நிஜம். இங்கு தமிழர்களுக்கான தீர்வு எழுதப்படும், தமிழர்கள் தங்களுடைய அடுத்த நகர்வுகளை நோக்கி நகர்ந்து விடலாம் என்கின்ற விடயங்கள் கனவுகளாகவே இங்கு நிற்கக்கூடிய ஒரு நிலைமைதான் ஏற்பட்டிருக்கின்றது. அப்துல் கலாம் அவர்கள் குறிப்பிடுகின்ற பொழுது ஒரு விடயத்தை அழகாக குறிப்பிடுவார், கனவு காணுங்கள், கண்டிப்பாக அந்த கனவு நனவாகும் என்று. முப்பது முப்பத்தைந்து வருடங்களாக தமிழர்கள் கனவு கொண்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த கனவு நனவாக போறதும் இல்லை, நனவாகக்கூடிய சூழலும் இல்லை. ஒவ்வொரு முறையும் தமிழர்கள் தான் தங்களுடைய உடைமைகளை இழந்து கொண்டிருக்கின்றார்கள். கனவு என்னவோ கனவாகவே தொடர்ந்து கொண்டு இருக்கிறது என்பதுதான் நிஜம். அதை அனுராவுடைய வருகை மீண்டும் அதை உறுதிப்படுத்தி இருக்கிறது என்பதுதான் தற்பொழுது உள்ள சூழலாக இருக்கின்றது. நன்றியுடன் இன்பா.